நீலக்கண் அப்சரா சோனம் பரி. ரொம்ப வருஷம் முன்னாடி தேவலோகத்துல நீல கண்களோட சோனம்ங்கிற ஒரு அழகான தேவதை இருந்தா. அவ எப்பவும் அவளுடைய சிநேகிதி மித்ராவோட பூலோகத்தை சுத்தி பார்க்க வந்துட்டு இருப்பா. ஒரு நாள் காலையில அவ மித்ரா கிட்ட வந்து, மித்ரா, பூலோகத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல, வா போயிட்டு வரலாம். சரி வா போகலாம், நான் தயாரா இருக்கேன். பூலோகத்தோடைய காட்சி பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். பூலோகத்துக்கு போக ரெண்டு பேரும் பறந்துகிட்டே போறாங்க. அவங்களுக்கு மேல இருந்து பூமி ரொம்ப அழகா தெரியுது. மேகத்து நடுவுல பறந்து வரும்போது பூமி பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. மித்ரா, வானவில் எவ்வளோ அழகா இருக்கு. இந்த அருவிய பாரு, இதுல நாம குளிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். குளிக்கிறத விடு, முதல்ல நம்ம இந்த சுத்தமான தண்ணிய சுவைக்கலாம். சரி வா. ரெண்டு தேவதைங்களும் தண்ணிய குடிச்சு அங்கிருந்து போகும்போது அங்க ஒரு குதிரைய பாக்குறாங்க. அது அருவியோட தண்ணிய குடிக்குது. அங்க ஒரு அழகான ராஜகுமாரன் அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்கா.
அழகான ரெண்டு தேவதையோட பூலோக வருகையை வரவேற்கிறேன். நான் இன்னைக்கு வேட்டையாடுறதுக்காக ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். பசியும் தாகமும் அதிகமாயிடுச்சு. நானும் என்னுடைய குதிரையும் இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து இங்க வந்து தாகத்தை தீர்த்துக்கலான்னு வந்தோம். என்னுடைய பேர் சித்தார்த். நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு சோனம், இவ என்னோட சிநேகிதி மித்ரா.
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில முதல் தடவையா தேவதைகளை சந்திச்சிருக்கேன்.
அவரு அதிக அன்போடு சோனம்ம பாக்குறாரு. இன்னொரு பக்கம் சோனம் கூட அவரை ரசிச்சு ஆசையோட பார்த்துட்டு இருக்கா. வாங்க ஏதாவது சாப்பிடலாம்.
இவ்வளோ அடர்த்தியான காட்டுல என்ன கிடைக்கும்? நீங்க ரெண்டு பேரும் வாங்க, என்னுடைய ராஜமகாலுக்கு கூட்டிட்டு போய் உங்களுக்கு அறுசுவை விருந்த வைக்கிறேன்.
சாப்பிடுறதுக்காக அவ்வளோ தூரம் போகணுமா? அதுக்குள்ள சோனம் அவளோட கையை எடுத்து அவளோட நட்சத்திர குச்சி உதவியால நிறைய உணவுகளை அவங்க இருக்கிற இடத்துக்கே வர வைக்கிறா. அதோட ராஜகுமாரனோட குதிரைக்கும் உணவு வர வைக்கிறா. ராஜகுமார இதை பார்த்து ரொம்ப அதிசயப்படுறாரு. பிறகு மூணு பேரும் சாப்பிடுறாங்க.
நீங்க உண்மையை தான் சொல்றீங்க. இந்த மாதிரி உணவை நான் ராஜமஹால்ல கூட ருசிச்சதில்ல. நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாளாவது என்னுடைய ராஜமரியாதையை ஏத்துக்கணும்.
ராஜகுமாரா, உங்களோட அழைப்புக்கு ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியன் மறைய போகுது. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு எங்களால இங்க இருக்க முடியாது. நாங்க கண்டிப்பா இன்னொரு நாள் வரோம்.
நான் உங்களுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ரெண்டு தேவதைங்களும் அங்க இருந்து கிளம்புறாங்க. ராஜகுமாரன் அவங்களையே பார்த்துட்டு இருக்கா. அப்போ ஒரு சூன்யக்காரி தூரத்துல இருந்து ராஜகுமாரனையே பாக்குறான். ராஜகுமாரனோட அழகுல அவ மயங்கிட்டா.
அவ ஒரு அழகான பொன் வேஷத்துல ராஜகுமாரன் முன்னாடி வந்து நிக்கிறா. ராஜகுமாரா, என் பேரு சீனம். நீங்க இந்த காட்டுல தனியா என்ன பண்றீங்க? நீங்க என்னோட வாங்க, நான் உங்களை ஸ்வர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
எனக்கு இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் ராஜமஹாலுக்கு போகணும்.
ராஜகுமாரா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. வாழ்க்கை முழுக்க நீங்க என்னோட இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன்.
என்னை மன்னிச்சிரு, நான் சீக்கிரமே போயாகணும்.
எவ்வளவு சொன்னாலும் ராஜகுமாரன் குதிரை மேலே ஏறி போயிடுறாரு. குதிரையும் வேகமா போயிடுச்சு. சூன்யக்காரி அங்கேயே இருக்கா. ஏ ராஜகுமாரா, என்னை பத்தி உனக்கு சரியா தெரியல. உன்னை கண்டிப்பா நான் எப்படியும் அடைஞ்சே தீருவேன். ரொம்ப நாள் கடுக்குது. ராஜகுமாரன் சோனம்காக எதிர்பார்த்துட்டு இருக்கா. ஆனா அவ வரல. ராஜகுமாரன் திரும்பவும் அருவிக்கிட்ட குதிரையோட போறாரு. திடீரென அந்த சூன்யக்காரி சேனா ஒரு அழகான பெண் ரூபத்துல ராஜகுமாரன் முன்னாடி வந்து நிக்கிறா. ராஜகுமாரனும் அவளை ரசிச்சு பாக்குறா. நீங்க எனக்காக தான் எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு தெரியும் ராஜகுமாரா.
சோனம், உங்களுடைய ரெக்கைங்க எங்க போச்சு?
நான் ராஜகுமாரியா வந்திருக்கேன்.
உங்க கண்கள் எதுக்கு நீளமா இல்லை?
உங்களுக்கு என்னோட நீலக்கண் ரொம்ப பிடிக்குமா?
ஆ, எனக்கு நீல கண்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சோனமோட நீல கண்கள்னா இன்னும் பிடிக்கும்.
அப்படின்னா
நீ என்னுடைய சோனம் தேவதை இல்லை, நீ அந்த மந்திரவாதி சேனாவி.
மரியாதையா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ராஜகுமாரனுக்கு தன்னை சுத்தமா பிடிக்கலன்னு சூன்யக்காரி சேனாவுக்கு தெரியுது. உடனே அவ கோவமாயிடுறா. நீ ரெக்கையுள்ள குதிரையா மாறிடுவ, நீ அலைஞ்சுக்கிட்டே இருக்கணும். ராஜகுமாரன் ரெக்கை உள்ள குதிரையா மாறிடுறாரு. சூன்யக்காரி அங்கத்துல இருந்து கிளம்புறா. அந்த சமயத்துல தேவதை சோனம் ஆகாயத்துல இருந்து கீழே வரா. ரெக்கை உள்ள குதிரை ஓடிக்கிட்டே சோனம் கிட்ட வருது. அவளை சீண்டி பாக்குது. சோனம்க்கு அது பிடிச்சிருந்தது.
என்ன நீங்க எப்படி கண்டுபிடிச்சிங்க?
மனசளவுல நீ உண்மையா என்ன ரொம்ப விரும்புற. உன்னை குதிரைய மாத்தினது யாரு?
ஒரு சீனான்ற மந்திரவாதி நான் அவளை காதலிக்கலன்னு என்னை ரெக்கை இருக்கிற குதிரையா மாத்திட்டா.
இருங்க ராஜகுமாரா, நான் என்னுடைய ராணி கிட்ட சொல்லி உங்களை மறுபடியும் ராஜகுமாரனா மாத்துறேன். சோனம் பறந்துகிட்டே போய் ராணியை கூட்டிட்டு வரா. ராணி தேவதை ஒரு சக்தி வாய்ந்த முத்தை எடுத்துக்கிட்டு கீழே பறந்து வரா. அந்த சக்தி வாய்ந்த முத்தை வச்சு குதிரைய ராஜகுமாரனா மாத்துறா. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூன்யக்காரி திரும்பவும் அங்க வரா. ஆ, நீ ராஜகுமாரனா இருந்தா எனக்கு என்ன? நான் உன்னை என்ன பண்ண போற தெரியுமா? இனி உன்னால சோனம் பரிய பார்க்கவே முடியாது. உன் கண்ணு குருடாகட்டும். ராஜகுமாரனோட கண் பார்வை போயிடுது. பார்வை இல்லாதவன் ஆயிட்டான்.
எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ராஜகுமாரா, யோசிக்காதீங்க. என்னோட பார்வையை உங்களுக்கு கொடுத்து உங்க வாழ்க்கைய சரி பண்றேன்.
வேணாம் வேணாம் சோனம், அப்படி பண்ணாதீங்க. நான் குருடனா இருந்தா என்ன இப்போ? நான் உங்க கண் வழியா உலகத்தை பார்க்கறேன்.
திரும்பவும் ராணி தேவதை அங்க வரா. தன்னோட மாய சக்தியால அந்த சூன்யக்காரிய கூண்டுக்குள்ள அடிக்கிறா. சூன்யக்காரியோட சக்திய அழிச்சிடுறா. சூன்யக்காரி, காதலை பறிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, தியாகமும் விட்டு கொடுக்கறது தான் காதல ரொம்ப முக்கியம். சோனம், ராஜகுமாரா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. நீங்க ரொம்ப காதலிக்கிறீங்க. நிஜமான காதலுக்கு தோல்வி கிடையாது. உன்னோட கண் பார்வை இனி சரியாயிடும். இனிமே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய தொடங்குங்க. என்னோட ஆசிர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ராஜகுமாரனுக்கோ ராஜகுமாரிக்கோ கல்யாணம் நடக்குது. இனி அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
If you enjoyed this story, please like and subscribe our channel and press the bell icon to get future updates. And don't forget to comment.